அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் புல்லறிவாண்மை. ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவோம் அளவுமோர் நோய். எதையும் செய்யும் அறிவும் தேர்ச்சியும் தனக்கு இல்லை. பிறர் சொன்னாலும் அதை புரிந்து அதன்படி செயல்படாதவன் அறிவில்லாதவன் புல்லறிவாளன் எனப்படுவான். இது ஒரு வகை நோயே. தனக்கும் தெரியாது, தெரிந்து சொன்னாலும் புரியாது. உண்மையே என்ற ஆறுமுக பெருமானே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று கூறுவார்கள். அதுபோல அறிவுடைமையே குறைவற்ற செல்வம் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். அறிவின்மை ஒருவருக்கு நோய் போன்றதே. இதை போக்கிக் கொள்ள முயலாதவரை நோயானது உடனிருந்தே வளர்ந்து உடல் முழுவதும் பரவிவிடும். ஆனால் இத்தகைய நோயை நீக்கிக் கொள்ள முயற்சி செய்பவர் நிச்சயம் நோய்க்கான மருந்தை தேடுவார். அதிலும் பக்க விளைவுகள் இல்லாத இயற்கையான நோய் முற்றிலும் நீங்கக்கூடிய மருந்தாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுவார். இத்தகைய மாமருந்து குருவின் திருவடியே. எத்தகைய அறியாமை என்ற நோயையும் நீக்கும். பெரும்பாலானோர் தவறவிட்டதை, மறந்து விட்டதை குருவின் அருள் மூலம் அறிந்து கொண்டவர்களே அதிகம். மரம் எப்படிப்பட்டது என்று அதன் கனிகளாலே அறியப்படும் என்பது போல தொண்டர்கள் மூலம் குருவின் பெருமையை, ஆற்றலை உலக மாந்தர்கள் உறுதியாக அறிவார்கள். ஏனெனில் நமது குருநாதர் அரங்க தேசிகர் சிறந்த ஞான மரம், நல்ல கனிகளாக நம்மை உருவாக்கியுள்ளார். எதையும் கண்மூடித்தனமாக நம்புவதை விட குருவின் பாதத்தின் அருகில் அமர்ந்து நமது வழி சரியானதா, பாதை நமக்கானதா என்று தீர விசாரித்து அறிவது நல்லது. ஏனெனில் நாம் எதை சிந்திக்கின்றோம், எதை தேடுகின்றோம் என்பது குருவிற்கு ஒரு பொருட்டல்ல. குருவின் சித்தத்தின்படிதான் செய்கின்றோமா மற்றும் அவரது வார்த்தைகள் படி உடலையும் மனதையும் பரிசுத்தமாக வைத்துக்கொண்டு வாழ்கின்றோமா என்பதுதான் மிகவும் முக்கியமானது. தீர்க்கதரிசியின் அருளை பெற்றவர்கள் உயர்வார்கள், உயர்த்தப்படுவார்கள். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.